என்ன இந்த மனுஷன் பொழுதோட வந்துடுறேன், மீனை வாங்கி கழுவி வச்சு வையினாரு, இன்னும் ஆளையே காணுமே. பிள்ளைங்க வேற பசிக்குது பசிக்குது இருந்துங்க. சரி ஒரு அடியாக வரத்து எல்லாரும் சாப்பிடலான்னு பார்த்தா ஆளையே காணுமே. வெளியே போய் பார்ப்போம் ஓட்டிட்டு வராரா இல்லையான்னு. இவர் எந்த விஷயத்துல இல்லைனாலும் சாப்பிட்ற விஷயத்துக்கு இன்னைக்கு தாவான வீட்டில் இருப்பாருன்னு நினச்சா இன்னும் காணுமே ஆளே.
அடடா, இவ்வளோ நேரமாக தூங்கிட்டோம். இன்னைக்கு சீக்கிரமாக போனோம்னு நினச்சுமே. வீட்டில் வேற மீனை வாங்கி குழம்பு வச்சு வறுத்து வையின்னோம். நம்ம மிரட்டின மிரட்டுக்கு இந்த லட்சுமி கூட வாங்கி செஞ்சு வச்சிருப்பா. சரி சீக்கிரமாக போய் சாப்பிட்லான்னு பாட்டு இன்னைக்குன்னு பார்த்து இவ்வளோ நேரம் தூங்கிட்டு இருக்கிறோமே. இந்த மாடு எங்கே போச்சுன்னு தெரியல, அதை வேற தேடணும் போல். நைட்டு ஃபுல்லாக தூங்குறோம். நம்மளுக்கு இந்த மாடை ஓட்டியாந்து விட்டாலும் தூங்குறோம். நம்மளுக்கு மட்டும் எங்கேருந்து தான் வருதுன்னு தெரியல இந்த தூக்கம். எப்படி இருந்தாலும் சாப்பிட்ற விஷயத்தில் கரெக்டாக இருப்போம். இன்னைக்கு எப்படி தான் தூங்கிட்டோன்னு தெரியல. முதல்ல இந்த மாடு எங்கே இருக்குதுன்னு பார்த்து தேடி ஓடி போக வேண்டியது தான். நல்ல வேலை இந்த காக்கா வந்து கத்தவே இப்போ நான் முழிப்பு வந்தது. இல்லைன்னா நேற்று மாதிரி பொழுது போய் தான் ஓடி போயிருப்போம் பத்து மாடை. இந்த சைடு எங்கேயுமே காணுமே. எப்பவுமே நம்ம பக்கத்துலேயே சுற்றி சுற்றி மேயும். இன்னைக்குன்னு பார்த்து எங்கே போச்சுன்னு தெரியலையே. நம்மளை ஏன் தான் இப்படி சோதிக்குதோ தெரியலையே இந்த மாடு. அப்படியே போய் அந்த சைடை பார்க்க வேண்டியது தான். இந்த சைடு எங்கேயுமே காணுமே. இந்த வீட்டில் இருக்கிற கேள்வியே ஆளை காணோம். அதனால இப்படியே தூங்கலான்னு தூங்கணும். இங்கே இருக்கிற கேள்வி இருந்தால் லட்சுமி கிட்ட ஃபோன் போட்டு கொடுத்துட்ருக்கோம் தூங்குறான்ட்டு. சரி இந்த வீட்டில் தான் பூட்டி வச்சுக்கிட்டே 2 நாள் கழிச்சு ஊர்லேருந்து வரும்னு சொன்னாங்கன்ட்டு பத்துன்னு தூங்கிட்டோம். இந்த மாடு எங்கே போச்சுன்னே தெரியலையே. ஓய், நீ இங்கே தான் இருக்கியா? நான் உன்னை எங்கேயோ தேடிட்டு இருக்கேன். நம்ம பின்னாடியே இருக்கா போல. நம்ம சுற்றி சுற்றி தேடிட்டு வரோம் இந்த மாடை. என்ன இன்னைக்கு என்னை எழுப்பவே இல்லை? இன்னும் டைம் ஆகலையா உனக்கு? எனக்கு டைம் ஆயிடுச்சு வா. என் பசி குடலை பிடுங்குது வா, சீக்கிரம் போகலாம். என்ன காது கேட்குதா இல்லையா? சீக்கிரமா வா போகலாம். போ போ, சீக்கிரமா போ. மீன் குழம்பு காலியாயிட போகுது. போ போ போ. உன் கண்ணுக்குட்டி பாவம் கத்திக்கினே இருக்கும். இன்னைக்கு சீக்கிரமா போகலாம் போ.
இந்த மனுஷன் ஆளையே காணுமே. வெளியே நான் போய் பார்ப்போம் வராரா இல்லையான்னு. இன்னைக்குன்னு பார்த்து பிள்ளைங்க பசி பசி இருந்துங்க. சரி வந்தா ஒரேடியாக சாப்பிடலான்னு பார்த்தா ஆளையே காணோம். மீன் குழம்பு வெய்யின்னாரு. சரி அவர் சொன்னதை பார்த்தா நான் சீக்கிரமாக வந்துடுவேன் 4 மணிக்கெல்லாம்னாரு. மணி 5 ஆக போது இன்னும் காணுமே. குழந்தைங்க வேறு இன்னைக்குன்னு பார்த்து பசி இருந்துங்க. சரி பிள்ளைங்களுக்கு நான் வரத்து கொடுப்போமா? பரவாயில்ல, நம்ம வீட்டுக்காரர் ரொம்ப தான் மாறிட்டாரு. சாப்பாடு செய்ய 4 மணிக்கு வரேன்னாரு. மாடு மேயிறா போல. 5 மணி ஆனாலும் இன்னும் வரல. பரவாயில்ல பரவாயில்ல, ரொம்ப நல்லா தான் மாடு மேய்க்கிறார் போல. கண்ணுக்கு எத்தனை தூரம் வரையும் ஆளையே காணுமே. சரி தண்ணி நேரம் தந்து வைப்போம் மாட்டுக்கு. வந்தவனே குடிச்சுதானா கொஞ்ச நேரம் வைக்க போட்டு அப்புறம் பாலை கறக்க வேண்டியதுதான்.
எத்தனை வாட்டி படிச்சாலும் மண்டையில் ஏறவே மாட்டேங்குது. நாளைக்கு வேறு இந்த போர்ஷனில் டெஸ்ட்டு சொல்லியிருக்காங்க. என்ன பண்ணுறதோ தெரியலையே. இப்படியே உட்காந்து படிச்சிருந்தா பத்தாது. கொஞ்சம் கொஞ்சமாக படித்து எழுதி பார்த்தா தான். இல்லைன்னா நாளைக்கு டெஸ்ட்டில் மேம் கிட்ட முட்டை தான் வாங்குவோம். ஆமாம், இந்த சோனி என்ன இன்னும் ஆளையே காணுமே. போகவே மாட்டேன்னா என்ன தான் பண்ணுறான்னு தெரியல. கீழே இன்னும் வரலையே. ஒருவேளை அம்மா திட்டாங்கன்ட்டு கீழே பத்து அழுதுன்னு இருக்காளா? திட்டு வாங்கினாலும் மேலே வந்துட்டு இருப்பாளே. என்ன அதிசயம், கீழவே இருக்காளே. நம்ம இப்போ படிக்கணும். சோனி என்ன வேணால் பண்ணிட்டோம், எப்படி இருந்தாலும் மேலே தானே வருவா. வரும்போது பார்த்துக்கலாம்.
சோனி போனா போது போனா போதுன்னு விட்டா வேலைக்கே ஆகாது. சாமான் தொலைக்கிறேன்னா இன்னும் என்ன பண்ணுறான்னு தெரியல, இன்னும் வரவே இல்லை பாரு. சாமான்லாம் இன்னைக்கு சுத்தமாக விளக்காத வரட்டும், அப்புறம் இருக்கா அவளுக்கு. இதுவே எதுவுமே சொல்லாத இருந்தால் ஒன்றையும் பயமா தொலைக்கி வச்சுட்டு இன்னைக்கு வந்திருப்பா. எத்தனை வாட்டி தொலைக்கினாலும் நீ தான் சுத்தமாக தொலைகிற வரையும் தொலைக்கணும்னு, அதனால இன்னும் உட்காந்து தொலைக்கிட்டு இருக்கா போல. இந்த பொம்மி வர வர ரொம்ப தான் நம்மள வேலை வாங்குறா. இதுவரையும் நம்ம இந்த அளவுக்கு வேலை செஞ்சதே இல்லை. நம்ம வாழ்நாள இந்த அளவுக்கு சாமான் தொலைக்கிறதே இல்லை, இந்த அளவுக்கு வேலை கூட செஞ்சதே இல்லை. இப்படி ஒரே நாளில் இவ்வளோ சாமான் வாரி போட்டு வச்சிருக்கா. இட்லி கடை சாமான்லாம் தொலைக்கனாலா இல்லையானே தெரியல. என்னம்மா எல்லா சாமானையும் நல்லா தொலைக்கணியா இல்லையா? நல்லா தான் தொலைக்கிருக்கேன். உனக்கு சந்தேகமாக இருந்தால் போய் பாரு, உன் மூஞ்சி பல பலன்னு தெரியும் பாரு சாமான்ல. ஓ, அந்த அளவுக்கு நல்லா தொலைக்கிருக்கியா? பரவாயில்ல பரவாயில்ல, நான் போய் பார்க்கலாம். இல்லை நம்பர் ஆட்டம் இவ்வளோ நேரம் தொலைக்கிருக்கியே, நல்லா தான் தொலைக்கிருப்பேன். நல்லா தான் தொலைக்கிருப்பேன். என்ன இட்லி கடை சாமான் எல்லாத்தையும் வாரி போட்டு வச்சிருக்கேன், அவ்வளோ சாமான் இருக்குது. எவ்வளோ நேரம் கையெல்லாம் தேஞ்சு போச்சு. என் கையை பாரு எப்படி இருக்குன்ட்டு. நான் இது வரைக்கும் இந்த அளவுக்கு வேலையே செஞ்சதில்லை. இப்படி வேலை வாங்குற ஒரே நாளில் என்ன போய். ஏண்டி இட்லி கடை சாமானெல்லாம் அந்த பசங்களே உமாவும் சின்ன பொண்ணுமே தொலைச்சி போட்டாங்க. வீட்டு சாமான் தான் காலையில் கொஞ்சம் தொலைக்காத இருந்தது. அதோட இப்போ ஒரு 4 சாமானை சேர்த்தேன். உங்கள் டிஃபன் பாக்ஸ் எல்லாத்தையும் போட்டு அதை தொலைக்க முடியலையா ஒரே நாளைக்கு இப்படின்ற. அப்போ நாங்கள்லாம் டெய்லியும் காலையிலேருந்து ஏந்ததுலேருந்து 3 வேளை சாமானை தொலைக்கி 3 வேளை சமைச்சு வச்சு எவ்வளோ வேலை செய்கிறோம். இந்த மாதிரி செஞ்சேன்னா அவ்வளோதான் போலவே. நீ உனக்கு வயசாயிடுச்சு, நீ செய்வ. நான் இப்போத்துலேருந்தே செய்யணுமா? என்னாலலாம் செய்ய முடியாது. உன்கிட்ட இப்படியே பேசியிருந்தா வேலைக்கு ஆகாது. எனக்கு ஹோம்ஒர்க்லாம் இருக்குது, நான் போகிறேன் போ. வயசாயிடுச்சான். வயசானா அம்மாவுக்கு ஒத்தாசையை செய்வோன்ட்டு கிடையாது. நம்மளாம் இவளுங்க வயசில் அம்மாவுக்கு எவ்வளோ ஒத்தாசை செஞ்சுட்டு எப்படிலாம் ஆடிட்டு பாடிட்டு கிடந்தோம். இவளுங்க எப்போ பார்த்தாலும் ஃபோனை வச்சுக்கின்னு இந்த ரூமை விட்டு வெளியவே வர மாட்டேன்றாளுங்க. இந்த காலத்து பிள்ளைங்களா நான் பிள்ளைங்களோ தெரியல. இன்னொரு வாட்டி இறங்கி கீழவே வரக்கூடாது. சாப்பாடு கூட வேணாம் நம்மளுக்கு. இந்த பொம்மி வேலை வாங்கினே இருக்கா.
4 கொஸ்டின் மேம் சொல்லியிருக்காங்க டெஸ்ட்டுக்கு. 2 கொஸ்டின் படிச்சுட்டு இன்னும் 2 கொஸ்டின் படிக்கணும். ஒரேடியாக படிச்சுட்டு எடுத்து வைக்கணும். காலையில் எழுந்து படிக்கலாம்னு நினைக்கிறோம், ஆனால் முடிய மாட்டேங்குது. 5 நிமிஷம் 5 நிமிஷம்னு லேட் ஆகிற வரையும் தூங்கினே இருக்கும். இப்போயே படிச்சிடணும். காலைலலாம் ரிவிஷன் வேணால் பண்ணிக்கலாம், அதுவும் எழுந்தா.
நம்ம கஷ்டப்பட்டு அவ்வளோ சாமானை தொலைக்கிட்டு வரோம், இவ ஜாலியாக உட்காந்து படிக்கிறேன்ட்டு ஏமாத்திட்டு இருக்கா. இருந்தாலும் இந்த பொம்மி ஓவராக தான் பந்து. இவளை எதுவுமே வேலை சொல்ல மாட்டேங்குது, நம்மளையே எல்லா வேலையும் சொல்லுது. வர வர நம்மளை பார்த்தாவே பிடிக்கல பொம்மிக்கு, ஏன் தான் தெரியல. ஏண்டி சத்யா, என்ன பண்ணிட்டு இருக்க?
ஏன் சோனி, கண்ணு கிண்ணு எதனா தெரியலையாண்ணா?
எனக்கு கண்ணெல்லாம் நல்லா தான் தெரியுது, ரொம்ப நடிக்காத படிக்கிற மாதிரி. என்ன
நான் ஏன் உன்கிட்ட நடிக்க போகிறேன்? பைத்தியமா என்ன? இவ்வளோ நேரம் என்ன பண்ணிட்டு இருந்த கீழே?
சொப்பு ஜாமா வச்சு விளையாட்டு வந்தேன்.
சொல்லவே இல்லை, கூப்பிட்டு இருந்தா நானும் வந்திருப்பல.
ஏண்டி உனக்கு ரொம்ப தான் திமிரு. ஏன் அம்மா என்ன மட்டும் எவ்வளோ சாமான் தொலைக்க சொன்னாங்க தெரியுமா வாரி போட்டு? நீ செஞ்சிருந்தா என்ன, நீ மட்டும் படிக்கிறேன்ட்டு நைஸாக வந்து உட்காந்துட்டேன். இந்த பொம்மை எப்போ பார்த்தாலும் என்னையே எல்லா வேலையும் வாங்குது. நான் இருக்கிறதையே பிடிக்கல உங்களுக்கு.
அப்படியா? ஓ, இவ்வளோ நேரம் சாமான் தான் தொடக்கிட்டு வந்தியா? நீ கூட எங்கேயோ போய் தான் ஜாலியாக விளையாட்டு வரேன்னு நினச்சேன் நான்.
கையெல்லாம் வலிக்குது தெரியுமா, எவ்வளோ சாமான் தெரியுமா தொலைக்கிட்டு வந்தேன்.
என்ன இன்னைக்கு இவ்வளோ சீக்கிரமாக வந்துட்டேன்? எதுக்கு இருக்க சொன்னாங்க தெரியுமா மேம் எல்லாரையும்? நீ மட்டும் வந்துட்டு ஏன்? மேம் எல்லாருக்கும் ஹோம்ஒர்க் கொடுத்துருக்காங்க, எல்லாரும் நோட் பண்ணிட்டு போயிருக்காங்க. நாளைக்கு முடிக்கலன்னா கிளாஸ் விட்டு வெளியே நிற்கணும்னு சொல்லியிருக்காங்க. நீ என்ன பண்ண போற?
என்ன ஹோம்ஒர்க் கொடுத்தாங்களா? என்கிட்ட யாருமே சொல்ல மேம் இருக்க சொன்னாங்கன்ட்டு.
நீ தான் ஸ்கூல் விடுறாங்களோ இல்லையோ பெல் அடித்தவனே பேக்கை தூக்கிட்டு ஓடியாரியா? உங்ககிட்ட யார் சொல்லியிருப்பாங்க?
நீ ஒன்றும் ரொம்ப பண்ணாத என்ன, நான் உனக்காக கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணியிருந்தேன், நீ வரவே இல்லை. அப்புறம் தான் எனக்கு கடுப்பாகி வந்துட்டேன் நான் கிளம்பி.
கடுப்பானியோ என்ன ஆனியோ, இப்போ ஹோம்ஒர்க் எப்படி பண்ண போற? கிளாஸை விட்டு வெளியே நிற்க போறியா நாளைக்கு?
ஐயோ என்ன பண்ணுறதுனே தெரியலையே. ஃபோன் பண்ணி கேட்டாலும் சொல்கிறது ஒன்றும் புரியாது. பூ மாதிரி நல்லா கிட்ட பேசியிருந்தாலும் அவனா சொல்லியிருப்பா, இப்போ அதுவும் இல்லை. வீடு நான் வெளியவே நிற்கிறேன் கிளாஸில். உள்ளே நின்னா என்ன, வெளியே நின்னா நான் எதையும் கவனிக்க போகிறதில்ல. அப்புறம் என்ன
கேட்டுகிட்டே இருக்க, அமைதியாக இருக்க.
நான் எப்படின்னா போகிறேன், உனக்கு என்ன? நான் தானே ஹோம்ஒர்க் முடிக்கல, நீ உட்காந்து படிச்சின்னு தானே இருக்கிற, உன் வேலையை பாரு, எனக்கு தெரியும்.
நான் படிச்சுன்னு தான் இருக்கேன், படித்து கூட முடிச்சிட்டேன். நீ என்ன பண்ண போற அதை சொல்லு முதல்ல. பூ மாதிரி போனால் போதுன்ட்டு நோட்ஸ் எழுதி கொடுத்துருக்கா பாரு, அதை எடுத்து வச்சு படி ஒழுங்கா.
பரவாயில்ல, ஏதோ நோட்டு எழுதி கொடுத்துருக்காளாம், அதை நான் வாங்கி படிக்க வேண்டியதுதான். இல்லை இல்லை, எனக்கு ஒன்றும் தேவையில்லை அவள் கொடுத்ததெல்லாம்.
ரொம்ப பண்ணியானா அம்மா கிட்டேயே போய் சொல்லுவேன், ஒழுங்காக வாங்கி ஹோம்ஒர்க்லாம் முடிச்சுட்டு போ. என்ன ஓவராக பண்ணுற? அவள் எவ்வளோ பெரிய மனசோட உனக்கு எழுதி கொடுத்துருக்கா, இவ என்னடனா சீனை போட்டுக்கின்னு வேணான்றா. இப்போ நீ வாங்குறியா அம்மாட்ட போய் சொல்லட்டுமா?
நீ ஒன்றும் சொல்ல வேணாம், அம்மா என்ன போய் கொடு, நான் வாங்கிக்கிறேன். வாங்கி நானும் எழுதின்னு போகிறேன், கொடு.
இதோ இருக்கு பாரு, இந்த டைரி தான் வந்து எடுத்துக்கோ.
வாங்கின்னு வந்து கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
உன் நன்றி யாருக்கு வேணும், நீயே வச்சுக்கோ. அதை வச்சு நான் என்ன பண்ண போகிறேன்?
ரொம்ப தான் பண்ணுறான் இருந்தாலும் சத்யா. என்ன இது, இன்னைக்கு நத்தனை போர்ஷன்லேருந்தே ஹோம்ஒர்க் கொடுத்துருக்காங்க போல். இன்னைக்கு நத்தந்தையே நம்ம கவனிக்கல, இந்த ஹோம்ஒர்க் எப்படி பண்ணுறது? அப்படியே மூடி வச்சுட்டு காலையில் சீக்கிரமாக போய் யாருனா எழுதிட்டு வந்திருப்பாங்க, அதை பார்த்து அப்படியே காப்பி அடிச்சிக்க வேண்டியது தான். நம்மளால் யோசிச்சு யோசிச்சுலாம் எழுத முடியாது.
என்ன சோனி, எதனா தெரியுதா இல்லையா? தெரியலனா கேளு, நான் சொல்கிறேன்.
ஆமாம் சொல்லுவா, எனக்கு எல்லாம் தெரியும். நம்ம படிக்காமல் போய் மேம் கிட்ட திட்டு வாங்கி வெளியே கூட நிற்கலாம், இவகிட்ட கேட்டு மட்டும் படிக்கவே கூடாது. ரொம்ப பீத்திப்பான், நம்ம தான் எல்லாமே சொல்லி கொடுத்தோம், அவளுக்கு ஒன்றுமே தெரியலன்னு எல்லாருக்கிட்டையும் சொல்லுவாள்.
அப்படியே படிச்சிட்டோம், அவ்வளோதான் எடுத்து வச்சுட்டு அம்மா என்ன பண்ணுறாங்கன்னு கீழே போய் பார்ப்போம். சரி மேடம், நீங்கள் படிங்க, நான் கீழே போகிறேன்.
கீழே நான் போ, மேலே நான் போ, என்கிட்ட ஏன் சொல்கிறேன்? இப்படி ஒரு தொல்லை போயிடுச்சு, இதில் ஒன்றும் புரியல. மூடி வச்சுட்டு நாளைக்கு போய் தான் எழுதணும் ஸ்கூலில். மாடு ஓடின்னு வந்துட்டார் போல. நல்ல வேலை, தண்ணியை தாண்டி வைக்கிறதுக்குள்ளேயே மாடு ஓடின்னு வந்துட்டார். தண்ணியை குடி, அப்புறம் கண்ணுக்குட்டி பூச்சினார். வந்தவொடனே கண்ணுக்குட்டியை தேடிட்டு பாரு, அதான் அம்மான்றது.
என்ன பரவாயில்ல பரவாயில்ல, நேற்று திட்டினது இன்னைக்கு தண்ணியில் தந்து வச்சுட்டு இருக்கா போலவே. சரி சரி, நான் சொன்னதெல்லாம் என்னாச்சு?
என்ன ஒன்றும் புரியல, என்ன சொன்னீங்க, என்னாச்சு?
மீனை வாங்கி வறுத்து குழம்பு வெயினே வச்சியா இல்லையா?
மீனை வாங்கி வறுத்து குழம்பு வச்சு வையுங்க. நீங்கள் எல்லாம் ரெடியாக இருக்குது. குழம்புலாம் வச்சுட்டு வறக்கதான் வறுக்கணும், உப்பு மிளகா தூள்லாம் போட்டு கலக்கி வச்சிருக்கேன். நீங்கள் வந்தவொடனே சூடாக செஞ்சு தரலான்ட்டு பார்த்து நின்னேன், வந்துட்டீங்க. வாங்க நான் போய் மீனை வறுக்கிறேன், வந்து சாப்பிடுங்க. நான் அதுக்கு முன்னாடி மாட்டுக்கு வைக்க போட்டு வரேன், நீங்கள் போய் குளிங்க.
மாட்டுக்கு வைக்கியா போட்டு நான் குளிக்கிறேன், நீ போய் மீனை வறுத்து வை.
ஐயா சரிங்க, அப்போனா நீங்கள் போட்டு வந்துடுங்க, நான் போய் மீனை வறுக்கிறேன். சும்மா டைமில் செய்ய மாட்டார். மீனை வறு போய் நான் போடுறேன் வைக்கன்றார் பாரு. சாப்பிட்ற விஷயத்தில் மட்டும் எப்பவுமே இப்படி தான். ஓட்டின்னு வந்து விட்டு கொஞ்சம் வைக்க போட்டு வாங்க, முடியலன்னு சொல்லியிருந்தா செஞ்சிருப்பாரா? ஐயோ நான் இவ்வளோ நேரம் மாடு ஓட்டின்னு வரேனே, உன்னால் ஒரு வைக்க போட முடியாதான்ட்டு என்னென்னமோ சொல்லியிருப்பாரு. இப்போ பாரு, நானே போட்டு குளிக்கிறேன், நீ போய் மீனை வறுத்து வைன்றாரு. போய் கடகடன்னு வறுத்து வைப்போம், இல்லைன்னா அதுக்கு ஒரு கற்று கத்துவார்.
போய் சுட சுட குளிச்சுட்டு சாப்பிட வேண்டியதான் சூடாக சாப்பாடு.
அவ சாப்பிட்டேரு, நான் போய் மீனை வறுத்து வச்சுட்டு வந்து பாலக்காரருக்கு சொல்கிறேன், உன் கண்ணுக்குட்டியோட சொல்கிறேன்.
பசி குடலை புடுங்குது. இந்த அம்மா கிட்ட சொன்னா இடியாப்பத்தை சாப்பிடுன்னுவா. இவர் வந்தாரா இல்லையானே தெரியலையே. ஒரு வழியா மீன் குழம்பு எடுத்துன்னு வந்துட்டாருன்னு நினைக்கிறேன். மீனை வறுத்தாங்களா இல்லையான்னு தெரியலையே. அதிசய போய் அக்காவை கூப்பிட்டு போ, மீனை வறுத்துன்னு இருக்கேன், எல்லாரும் சாப்பிடலாம் போங்க. அப்பா வந்துட்டாரா? வராதே செஞ்சிருப்ப. சரி சரி, நான் போய் கூப்பிடுறேன். நீ எல்லாத்தையும் தந்து போய் சாப்பிடலாம். பூமாரி பூமாரி வா சாப்பிடலாம். இந்த உள்ளதான் போய் கூப்பிடா. வரேன்னா வருவா, இருங்க. வந்து உட்காரு, வா சாப்பிடு. எனக்கு ஃபர்ஸ்ட் போடுங்க, செம்ம பசி. போடுறேன் போறேன், இருடா. மா சூப்பரா இருக்கு, டேஸ்டா இருக்குமா. சரி சரி, சாப்பிடு சாப்பிடு. சதீஷே ஃபர்ஸ்டே உட்காண்ட போலவே சாப்பிடு. அம்மா லேட் பண்ணனா மொத்தத்தையும் நானே சாப்பிடுவேன். வந்து உட்கார் சாப்பிடுவா. உட்காரு மக்கா உட்காரு, அம்மா போற சாப்பிடுவேன். உண்மையாவே வேற லெவல்மா சாப்பாடு இன்னைக்கு. சரி மக்கா சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
மீனை கேட்டது நான், சாப்பிட்றது இவங்க. நம்ம கொஞ்சம் லேட்டாக வந்திருந்தா மொத்தத்தையும் காலி காலி பண்ணிட்டுருப்பாங்க போல்.
பாப்பா வந்துட்டியா? வா உட்காருவா சாப்பிடுவா.
நான் சாப்பிட்றேன் சாப்பிட்றேன், நீங்கள் சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
அப்படியே உட்காருங்க, உங்களுக்கும் போடுறேன்.
என்னால் கீழெல்லாம் உட்கார முடியாது, மாடாண்ட ஓடி ஓடி காலெல்லாம் வலிக்குது.
அப்படியா? மாடு ரொம்ப ஓடுற போல. சரிங்க, நீங்கள் போய் கட்டு மேலே உட்காருங்க, நான் போட்டு எடுத்துன்னு வரேன்.
சரி நான் உட்காரேன், நீ எத்துன்னு வா.
அப்படி எப்படிதான் மாடு மேய்க்கிறாருன்னு ஒரு நாள் நம்ம இவர் பின்னாடி போய் பார்க்கணும். நல்லா ஏமாத்தினுங்கிறாரு அம்மாவை, மாடு மேய்க்கிற மேய்க்கிறேன்ட்டு. மேய்க்கிறாரா தூங்குறாரா யாருக்கு தெரியும்.
சீக்கிரமா எத்துன்னு வா, எவ்வளோ நேரம் சோறை போட்டு ஏத்தார.
இருங்க போட்டு எடுத்துன்னு வரேன்.
பரவாயில்ல, இத்தனை வாட்டிக்கே அவ்வளோ மாதம் இன்னைக்கு நல்லா தான் செஞ்சிருக்கிற.
இத்தனை வாட்டி வீட்டில் உட்காந்து சாப்பிடல, அதனால அப்படி இருந்துருவோம். நீ கஷ்டப்பட்டு வந்து சாப்பிடல, அதனால நல்லா இருக்குது. இதான் சொன்னதா சதீஷே?
இது உண்டுக்குதுங்க, இதுங்களே நம்மள நக்கல் பண்ணுங்க. இதுங்களுக்கு எவ்வளோ இருக்கும் திமிரு. இன்னைக்கும் ஒன்றும் கஷ்டப்பட்டு வரல, இன்னைக்கும் 10 தூங்கி எழுந்து தான் வராது, உங்களுக்கு தெரியாது. நான் என்ன பண்ணுறது?
சதீஷே அப்பா வந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாது. சும்மா தாம்மா சொன்னேன். நீங்களும் சாப்பிடுங்க. எப்போ சாப்பிடுவீங்க? சாப்பிட்றேன் சாப்பிட்றேன், நீங்கள் சாப்பிடுங்க முதல்ல. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வந்து சாப்பிடுங்க. உங்க எல்லாருக்கும் எங்க சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். எங்க சேனலை லைக் பண்ண, ஷேர் பண்ண, கமெண்ட் பண்ண, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க மக்களே. பாய் பாய். நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கலாம். எல்லாருக்கும் பாய்.
எல்லாருக்கும் பாய் மக்களே. மீன் குழம்பு வேட்டை இன்னைக்கு ஆரம்பமாயிடுச்சு. நான் சாப்பிட்றேன். பாய் பாய்.